வணக்கம் என் அருமை மாணவ செல்வங்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம மதராசப்பட்டினத்தை பற்றிய பாடத்தை பார்த்து கொண்டிருக்கின்றோம். பகுதி 1 முடிச்சாச்சு, 2 முடிச்சாச்சு, இப்போ பகுதி 3, கடைசி பகுதி. இந்த பாடத்தினுடைய இப்போ கடைசி பகுதி. 3ஆக பிரிச்சுட்டேன்னு சொன்னேன் இல்லையா? ஸோ மூணாவது பகுதி இதுதான் இறுதி பகுதி. இதுக்கு மேலே நான் பிரிக்கலை, சரியா? இதில் நம்ம மிச்ச பாடத்தை முடிச்சிடலாம். அதுக்கு முன்னாடி 107ஆம் பக்கத்தில் ஒரு பெட்டி செய்தி இருக்குது பாருங்களேன். நேராக பாடத்துக்குள்ளேயே போயிடுறேம்மா, தொடர்ச்சி தானே இது, சரியா? அதனால் நான் நேராக பாடத்துக்குள்ளேயே போயிடுறேன். 107ஆம் பக்கத்தில் ஒரு பெட்டி செய்தி இருக்குது பாருங்களேன். சென்னையின் நீர்நிலைகளும் வடிகால்களும்னு ஒரு பத்தி இருக்குல்ல, அதில் பாருங்கள். சென்னை, வட சென்னைக்கு கொற்றலையாறு, மத்திய சென்னைக்கு கூவம், தென் சென்னைக்கு அடையாறு, அதற்கும் கீழே பாலாறு. இந்த 4 ஆறுகளையும் இணைக்கக்கூடிய பக்கிங்காம் கால்வாய் மற்றும் காட்டன் கால்வாய், விருகம்பாக்கம் கால்வாய், ஓட்டேரி நல்லா என 18 பெரிய ஓடைகள், 540க்கும் மேற்பட்ட சிறிய ஓடைகள் என இயற்கையாய் அக்காலத்தின் வடிகால்களை பெற்றிருந்தது. இவ்வளவும் இருந்தது நம்ம சென்னையில். நம்ப முடியுதா உங்களால்? இன்னைக்கு தண்ணிக்கு திண்டாடுறோம். மழை நீர் சிறிய ஓடைகள் வழியாக பெரிய ஓடைகளை சென்றடையும், பெரிய ஓடைகள் ஆறுகளை சென்றடையும், ஆறுகள் கடலில் சென்று சேரும். இப்படி இயற்கை கொடுத்த வடிகால்களை நாம் என்ன செய்துள்ளோம் எண்ணி பார்ப்போம். புத்தகத்திலேயே உங்களுக்கு சொல்லிட்டாங்க, வருத்தப்பட்டிருக்காங்க. இவ்வளவு வசதிகளும் இவ்வளவு நீர்நிலைகளும் இருந்த இந்த சென்னையை நம்ம எப்படி ஆக்கி வச்சிருக்கோன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பெட்டி செய்தியை நான் மறுபடியும் இப்போ ஆரம்பத்திலே சொல்ல காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், இதிலிருந்து ஒரு முக்கியமான 2 மார்க் கொஸ்டின் இருக்குமா. சென்னையை அலங்கரித்த ஆறுகள் இல்லைன்னா நீர்நிலைகள், எப்படி வேணாலும் கேட்கலாம். அதை பற்றி குறிப்புகளை எழுது அப்படின்னு ஒரு 2 மார்க் கொஸ்டின் ஒன்று இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் இருக்குது. அப்போ இந்த பத்தியில் உள்ள எல்லாத்தையும் நீங்கள் எழுதணும். அதனால தான் இதை நான் தொடங்கினேன். இதை தொடங்கி அப்புறம் மறுபடியும் நம்ம பாடத்துக்குள்ளே இப்போ போக போகிறோம், சரியா? இப்போ பக்கம் 108க்கு வாங்க. அறிவின் நகரம். அடுத்த பத்தி அறிவின் நகரம். துணைத்தலைப்பு என்ன? அறிவின் நகரம். இன்று சென்னையின் புகழுக்கு சான்றாக நிற்கும் பல்வேறு கல்வி நிறுவனங்கள் ஆங்கிலேயரால் ஏற்படுத்தப்பட்டவை.
18ஆம் நூற்றாண்டிலேயே சென்னையில் ஐரோப்பிய முறை கல்வி கற்பிக்கும் நிறுவனங்கள் தோன்றின. இந்த மெட்ரிகுலேஷன் சிஸ்டம்னு சொல்கிறோம்ல, அது அப்போ தொடங்கினது தான். இன்னும் மாறலை, இன்னும் நம்ம அதை மாற்றிக்கல. இப்போ தான் சமச்சீருக்குள்ளே வந்திருக்கிறோம். அவங்கெல்லாம் எப்போவோ மாறியாச்சு இங்கிலாந்தில். ஆனால் நம்ம இன்னும் அந்த மெட்ரிகுலேஷன் சிஸ்டத்தை விட்டு மாறாமல் இருக்கோம். சின்ன சின்ன எவ்வளோ காலம் ஆச்சு, சின்ன சின்ன மாற்றங்கள் தான் நிகழுதே தவிர பெரும் மாற்றங்கள் எதுவும் நிகழப்பெறவில்லை. 1715 உருவான புனித மேரி தேவாலய தர்மப்பள்ளி ஆசியாவில் உருவான முதல் ஐரோப்பிய கல்வி முறையிலான பள்ளியாகும். 19ஆம் நூற்றாண்டில் பள்ளிகள் பெருகின. 1812 உருவான சென்னை கோட்டை கல்லூரி, 1837 தொடங்கப்பட்ட கிறித்துவ கல்லூரி, இன்னைக்கு இருக்குல்ல கிறிஸ்டின் காலேஜ், அதை தான் சொல்கிறாங்க. 1840 உருவான பிரசிடென்சி பள்ளி, பின்னாளில் அது மாநில கல்லூரி, பிரசிடென்சி காலேஜ்னு சொல்கிறோம்ல, அது. இதெல்லாம் போன்ற பல்வேறு கல்வி நிறுவனங்கள் சென்னையில் கல்வி வளர்ச்சிக்கு பெரும் பங்காற்றின. பல்வேறு தென்னிந்திய பல்கலைக்கழகங்களும் வேறாக இருந்து 19ஆம் நூற்றாண்டின் அறிவு புரட்சியில் பெரும் பங்காற்றிய சென்னை பல்கலைக்கழகம், இன்னைக்கு the famous Chennai மெட்ராஸ் யூனிவர்சிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய சென்னை பல்கலைக்கழகம் 1857ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. 1914 பெண்களுக்கென தொடங்கப்பட்ட ராணி மேரி கல்லூரி, குயின் மேரிஸ்ன்னு சொல்கிறோம்ல இப்போ சென்னையில் இந்த கடற்கரையை பார்த்து இருக்கே குயின் மேரிஸ், அதுதான் ராணி மேரி கல்லூரி. அது வந்து பெண்களுக்காகவே தொடங்கப்பட்ட முதல் கல்லூரி. இதெல்லாம் ஆங்கிலேயர்கள் தொடங்கிய கல்லூரிகள். பெண் கல்வி வரலாற்றில் குறிப்பிடத்தக்க கல்வி நிறுவனம் ஆகும். ஆங்கிலேயரின் நிதி உதவியின்றி இந்தியர் ஒருவரால் உருவாக்கப்பட்ட கல்வி நிறுவனம் தான் பச்சையப்பன் கல்லூரி. வள்ளல் பச்சையப்பனை பற்றி ஒரு குறிப்பு சொன்னல, இந்த பக்கிங்காம் கால்வாய் எப்போ அந்த பச்சையப்பன் கல்லூரி தான் ஆங்கிலேய அரசினுடைய எந்த உதவியும் பெறாமல் பிரைவேட் காலேஜாக, நான் சொல்கிறது புரியுதா, தனியார் கல்லூரி, பிரைவேட் காலேஜாக வந்து உருவான கல்லூரி முதல் கல்லூரி பச்சையப்பன் கல்லூரி தான். அது இப்போ காஞ்சிபுரத்துலேயும் இருக்குன்னு சொன்னேன் உங்களுக்கு. நம்ம சென்னையிலேயே இருக்குல்ல பச்சையப்பாஸ் காலேஜ் இருக்குது, விமன்ஸ் காலேஜ் இருக்குல்ல, செல்லம்மாள் விமன்ஸ் காலேஜ் வந்து பச்சையப்பன் ட்ரஸ்ட்டு தான், அவங்களுடைய கல்லூரி தான். அது பெண்களுக்கானது. ஆண்களுக்காக உள்ளது பச்சையப்பாஸ் காலேஜ். இது எல்லாமே தனியார். பச்சையப்பன் என்ற அந்த ஒரு வள்ளல், ஒரு தனிப்பட்ட நபரால் ஆங்கிலேயருடைய எந்த உதவியும் இல்லாமல் உருவான கல்லூரி அதுதான் முதல் கல்லூரி. மேலும் மருத்துவக் கல்லூரி, ஆசிரிய பயிற்சி கல்லூரி, ஆசிரிய பயிற்சி கல்லூரி ஆங்கிலேயரால் உருவாக்கப்பட்டது உண்டு. லேடி வெலிங்டன் காலேஜில் அது இணைப்பாக இருக்குது. அங்கே தான் நான் படித்தேன் பிஎட்.
அதுவும் எல்லாமே, இது எல்லாமே உங்களுக்கு பீச்சை பார்த்து தான் இருக்கும், மெரினா பீச்சை பார்த்து தான் இருக்கும். ஆசிரியர் பயிற்சி கல்லூரி, டீச்சர்ஸ் ட்ரைனிங், இது பிஎட்டுக்கான கல்லூரி, லேடி வெலிங்டன் காலேஜில் இருக்குது. அந்த கல்லூரி, உடற்பயிற்சி கல்லூரி, கவின் ஆர்ட்ஸ் காலேஜு, கவின் கலைக்கல்லூரி ஆர்ட்ஸ் காலேஜு, மாற்றுத்திறனாளிகளுக்கான பள்ளி என சென்னை நகரின் கல்விக்கூடங்கள் பலவும் தமிழ் சமூகத்தின் பெரும் அசைவுகளை ஏற்படுத்தின. இதெல்லாம் வந்து ஆங்கிலேயர்களால் உருவாக்கப்பட்ட கல்லூரிகள் தான். 19ஆம் நூற்றாண்டின் கல்வி வளர்ச்சியின் உடன் நிகழ்வான அச்சுப்பரவல், நாளிதழ் பெருக்கம் ஆகியவை சென்னையின் அறிவு வளர்ச்சிக்கு துணை நின்றன. இதுவே தமிழ் சமூகம் அறிவுத்துறையில் பெரும் பாய்ச்சலை மேற்கொண்ட காலகட்டமாகும். அச்சுனா பிரிண்டிங் எல்லாம் வந்து கொண்டு வந்தது இதெல்லாமே அவங்க தான். அவங்க வசதிக்காக நான் முதலே சொல்லிட்டேன், இருந்தாலும் கொண்டு வந்தாங்கல்ல, இன்றைக்கி நம்ம அதை அனுபவிச்சுட்ருக்கோம்ல, அதை மறக்கக்கூடாதுல்ல. அதெல்லாமே அவர்களால், ஆங்கிலேயர்களால். எப்படி இது வந்து அவங்க பெருமையை சொல்கிறதுக்காக இல்லை, தயவு செய்து அப்படி புரிந்து கொள்ளாதீர்கள். ஆங்கிலேயர்களுடைய பெருமையை சொல்கிறதுக்காக இந்த பாடம்னு கிடையாது. அவர்களால் சென்னை பட்டினம் எவ்வளவு முன்னேறியது அப்படிங்கிறத சொல்கிறதுக்காக தான் இதெல்லாம் சொல்கிறாங்க. அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. சென்னை பட்டினம் வந்து நான் டெவலப் ஆகிறதுக்கு இதெல்லாம் இவங்கெல்லாம் ஒரு காரணமாக இருந்திருக்காங்க அப்படிங்கிறதுக்காக தான் இதெல்லாம் சொல்கிறாங்களே தவிர அவர்கள் புகழ் பாடுவதற்காக அல்ல. அதை நான் இந்த இடத்துல தெளிவுபடுத்திக்கிறேன். இப்போ பாருங்கள், 109வது பக்கத்தில் தெரிந்து தெளிவோம் அப்படின்னு இருக்கு இல்லையா, பெட்டி செய்தி. அதுவும் ரொம்ப முக்கியமான பெட்டி செய்தி தான். சாரசனி கட்டடக்கலை அப்படின்னு சொல்கிறோம்ல, இந்தோ சாரசனி கட்டடக்கலை, இது வந்து ஒரு விதமான ஆர்கிடெக்ட். உங்களுக்கு அதுக்கு உதாரணம் நிறைய சொல்லலாம். டிஃப்ரென்ஸு ஆர்கிடெக்சர்னால் கட்டட உருவாக்கம், கலை, அந்த பில்டிங்கை கட்டடத்தை வந்து உருவாக்கக்கூடியதில் புதுசு புதுசாக ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பண்ணுவாங்க இல்லைம்மா. இப்போ நார்த்தில் நீங்கள் இப்போ தாஜ்மஹால் பார்த்தீங்கன்னா அது ஒரு விதமாக இருக்கும். அங்கே உள்ள கோயில்கள்லாம் பார்த்தா அங்கே ஒரு விதமாக இருக்கும். அதுவே நம்ம இங்கே உள்ள தஞ்சை பெரிய கோயிலெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே வேறு விதமாக இருக்கும். மஹால்லாம் பார்த்தீங்கன்னா நாயக்கர் மஹால் இருக்குது மதுரையில், அது ஒரு விதமாக இருக்கும். அந்த கட்டடக்கலை வேறுபடுது இல்லை, அதுதான். அது வந்து இந்தோ சாரசனி கட்டடக்கலை அப்படின்னு சொல்கிறாங்கம்மா. அதில் உருவான சில கட்டடங்கள் இன்றைக்கும் இருக்குது, சென்னையில் இன்றைக்கும் இருக்குது. மெட்ராஸ் ஹைகோர்ட்டு, அது Egmore railway station, central railway station இல்லையா. அப்புறம் நான் இப்போ சென்ற காணொலியிலேயே சொன்னேன் வெள்ளை மாளிகைன்னு சொல்லி. தமிழகத்தின் வெள்ளை மாளிகை எது? Ribbon building.
சென்னை மாநகராட்சி இன்னைக்கு இயங்கிட்டு இருக்குல்லம்மா. சென்னை மாநகராட்சி இன்னைக்கு இயங்கிட்டு இருக்கிறது தான் சென்னையினுடைய வெள்ளை மாளிகை. ரிப்பன் பில்டிங்னு சொல்கிறோம்ல, ஒயிட் பெயிண்ட் அடிச்சிருக்குமே. நீங்கள் போகும்போது பார்க்கலாம். சென்ட்ரல் போகும்போதெல்லாம் அதை தாண்டி தானே போவீங்க ரயில்வே ஸ்டேஷன் போகிறதுக்கு, பார்த்துருப்பீங்கல்ல. அதெல்லாம் அவங்க இந்த இந்தோ சாரசனிக் கட்டடக்கலையின் மூலமாக கட்டப்பட்டது. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அது ஒரு மாதிரி இல்லை, கோபுரம் கோபுரமாக அந்த கட்டடம் வந்து ஒரு வித்தியாசமாக இருக்குல்ல. சாதாரணமாக நம்ம பார்க்கக்கூடிய கட்டடங்களுக்கும் அந்த கட்டடங்களுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. இப்போ நான் சொன்னதெல்லாம் high court, Egmore, central station, Ripon building, Madras university, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் விக்டோரியா ஹாலு, இதெல்லாம் கொஞ்சம் பாருங்கள், வித்தியாசமாக இருக்குல்ல அந்த கட்டடங்கள், கூம்பு கும்பாக இருக்கு இல்லையா? இதை தான் வந்து இந்தோ சாரசனிக்குன்னு சொல்கிறோம், கட்டடக்கலைன்னு சொல்கிறோம், ஆர்கிடெக்சர் அப்படின்னு சொல்கிறோம். இது முகலாய கட்டடக்கலை, பிரித்தானிய கட்டடக்கலை, இந்திய பாரம்பரிய பாணி ஆகியவற்றை கலந்து உருவாக்கப்பட்டது. அதனால தான் இதுக்கு இந்தோ சாரசனிக் கட்டடக்கலைன்னு சொல்கிறாங்க, பேர் வச்சுருக்காங்க. இந்தியனுடைய நம்மளுடைய கலாச்சாரமும் அதில் கலந்து கட்டப்பட்டது. இப்பாணியில் 1768 கட்டி முடிக்கப்பட்ட முதல் கட்டிடம் சேப்பாக்கம் அரண்மனையே ஆகும், சேத்பட்டில். சென்னையின் புகழ்பெற்ற கட்டடங்களான மத்திய தொடர்வண்டி நிலையம் சென்ட்ரல் ஸ்டேஷன், தென்னக தொடர்வண்டி தலைமையகம், எழும்பூர் தொடர்வண்டி நிலையம், இதுதான் எழும்பூர் ஸ்டேஷன் சொன்னேன், பொது அஞ்சல் அலுவலகம் போஸ்ட் ஆஃபீஸ், உயர்நீதிமன்றம் ஹைகோர்ட்டு, சென்னை பல்கலைக்கழகம் மெட்ராஸ் யூனிவர்சிட்டி, ரிப்பன் கட்டடம் சென்னை மாநகராட்சி, விக்டோரியா அரங்கு போன்றவை இந்திய சாரசனிக் கட்டடக்கலையின் சிறப்புகளை நமக்கு காட்டுகின்றன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. புரியுதா? சரி, இப்போ பண்பாட்டு அடையாளங்கள். பண்பாட்டு அடையாளங்கள். சென்னை நகரின் ஒவ்வொரு பகுதிக்கும் வரலாறு உண்டு. அதன் பண்பாட்டு அடையாளங்களை எண்ணிக்கையில் அடக்குதல் மிக கடினம். இந்திய சாரசனிக் கட்டடக்கலை பாணியில் கட்டப்பட்ட பல கட்டடங்கள் இன்றும் சென்னையின் பழமையை பறைசாற்றுபவை ஆகும். சரியா? ஆவணங்களை முறையாக கையாளும் பழக்கம் கொண்ட ஆங்கிலேயர் உருவாக்கிய மெட்ராஸ் ரெக்கார்ட் ஆஃபீஸ், ஆவண பாதுகாப்பு மையம். மெட்ராஸ் ரெக்கார்ட் ஆஃபீஸ்னால் இன்னைக்கு தமிழ் படுத்தியிருக்காங்க எப்படி? ஆவண பாதுகாப்பு மையம் எங்கே இருக்குன்னா சென்ட்ரல் ஸ்டேஷனுக்கு எதிரில் இருக்குது அந்த ஆஃபீஸ், அலுவலகம். சாரசனிக் கட்டட முறையில் அமைந்தது. இது இன்று தமிழ்நாடு ஆவண காப்பகம் என்று வழங்கப்படுகின்றது. தமிழ் சமூகத்தின் வரலாற்றை அறிவதற்கான முதன்மை தரவுகள் பல இங்கே பாதுகாக்கப்பட்டுள்ளன. முக்கியமான எவிடன்சஸ்.
இம்பார்ட்டன்ட் கான்ஃபிடென்ஷியல் எவிடன்சஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் இந்த பாதுகாப்பு ஆவண பாதுகாப்பு மையத்தில் தான் பாதுகாக்கப்படுகின்றது. தென்னிந்திய வரலாற்றை அறிவதற்கும் பண்பாட்டை புரிந்து கொள்வதற்கும் பேருதவி புரியும் எழும்பூர் அருங்காட்சியகமும் கோட்டை அருங்காட்சியகமும் சென்னையின் அடையாளத்தை பேணுபவையாகும். இந்தியாவின் முதல் பொது நூலகமான கன்னிமாரா நூலகம் நவீனமாக வளர்ந்து வரும் பெரிய நூலகமாகும். கன்னிமாரா லைப்ரரி. இந்திய திரைப்படத்துறையினர் வளர்ச்சியில் பெரும் பங்காற்றிய சென்னைக்கு தமிழ் பட தொழில் சார்ந்த இடங்கள், திரையரங்கம், திரையரங்கம்னா தியேட்டர்ஸ், சினிமா தியேட்டர்ஸ் ஆகியவை குறிப்பிடத்தக்க அடையாளங்கள். இதெல்லாம் ஆங்கிலேயர்களால் உருவாக்கப்பட்ட கட்டடங்கள். இதனால பல நன்மைகள் நம்ம நகரத்திற்கு ஏற்பட்டது என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. இன்றும் உதவி கொண்டு இருக்கின்றது நமக்கு. அதுக்கப்புறம் போக்குவரத்து துறையை பாருங்க, அதில் என்னெல்லாம் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்க. நடந்து செல்லும் பாதைகளாகவும் மாட்டு வண்டிகள் சென்று கொண்டிருந்த பாதைகளாகவும் இருந்தவையெல்லாம் ஆங்கிலேயரின் குடியிருப்புகளை முன்னிட்டு சாலைகளாக மாறின. நான் முதலே சொன்னேன்ல, அவங்க ஒன்றும் வந்து இந்தியர்கள் நல்லா இருக்கணும், அதுலேயும் தமிழர்கள் ரொம்ப நல்லா இருக்கணும்னு நல்ல மனசோடெல்லாம் அதை பண்ணலை. அவங்களுடைய குடியிருப்புக்கு போகிற வழி நல்லா இருக்கணும், சொகுசாக இருக்கணும், புரியுதா, பாதுகாப்பாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க சாலைகளை அமைத்தார்கள். நல்ல சாலைகள், ரோட்வேஸ், நல்ல சாலைகளை அமைத்தார்கள். அண்ணா சாலைக்கு, அதாவது மவுண்ட் ரோடு. அடுத்ததாக மதிராசப்பட்டினத்தின் மற்றொரு முக்கியமான சாலை பூவிருந்தவல்லி நெடுஞ்சாலை ஆகும். பூந்தமல்லி ஹைவேஸ் இருக்குல்ல, high road, Poonamallee high road இன்றைக்கும் அது ரொம்ப ஃபேமஸ் இல்லாமல் நமக்கு முக்கியமான இடம்ல அது. அந்த பூந்தமல்லி ஹை ரோடுன்னு சொல்கிறோம்ல, ஹைவேஸ்ன்னு சொல்லி, அதை தான் உருவாக்குனாங்க. மவுண்ட் ரோடுக்கு அடுத்தபடியாக மிக முக்கியமான ரோடுவேஸ் வந்து அதுவாக தான் இருந்தது, பூந்தமல்லி ஹைவே தான் இருந்தது. அதை வந்து நம்ம சுத்த தமிழில் சொல்லணும்னு சொன்னால் பூவிருந்தவல்லிங்கிறது தான் கரெக்டான பேர். ஆனால் அதை பூந்தமல்லி அப்படின்னு மாற்றிட்டோம். நம்ம எத்தனையோ ஊர்களோட பேரை மாற்றிட்டோம், அதில் இதுவும் ஒன்று. 1856இல் தென்னிந்தியாவின் முதல் தொடர்வண்டி நிலையம் ராயபுரத்தில், தொடர்வண்டி நிலையம்னா தெரியுதுல, ரயில்வே ஸ்டேஷன் அமைக்கப்பட்டது. ராயபுரம் தொடர்வண்டி நிலையம் அமைக்கப்பட்டதை தொடர்ந்து சென்னை மத்திய தொடர்வண்டி நிலையம் அமைக்கப்பட்டது. Royapuram railway station. Chennai Tamil வந்து உருவான இடம் இந்த பகுதி தாம்மா. சென்னைக்குன்னு ஒரு தமிழ் இருக்குல்ல, அவன் வந்துக்கின்னு இருக்கான். ஏ குந்து, என்ன திரும்பி பார்க்காம போய்கினே இருக்க? இதெல்லாம் வந்து சென்னை தமிழ். அந்த சென்னை தமிழ் உருவான இடம் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராயபுரம் தான். அங்கே தான் வந்து முத முதல்ல அந்த ரயில்வே ஸ்டேஷனை அமைச்சாங்க. அதுக்கப்புறம் எழும்பூர் தொடர்வண்டி நிலையம் ஆகியவை உருவாயின. அதுக்கப்புறம் தான் எக்மோர் ரயில்வே ஸ்டேஷன் உருவாச்சு. அதுக்கப்புறம் சென்னை நகர வீதிகளில் டிராம்ப் வண்டிகள் இயக்கப்பட்டன. இன்றைக்கும் வந்து சில வெளிநாடுகளில் ட்ராம்ப் இருக்குது. ட்ராம்ப்னா என்னென்னா ஒன்றும் இல்லைம்மா, ரோட்டுக்கு ஓரமாக நம்ம பிளாட்ஃபார்ம் இருக்குல்ல, அந்த பிளாட்ஃபார்மில் வந்து ட்ராக் இருக்கும். அந்த ட்ராக்கில் ஒரு ட்ரெயின் மெதுவாக மெதுவாக போகும். அதுதான் ட்ராம்ப்புன்னு சொல்லுவாங்க. நம்ம சென்னையிலையும் இருந்திருக்காது ட்ராம்ப்பு, ஆனால் அது பாதுகாப்பு கிடையாது. புரியுதா உங்களுக்கு? இன்னொன்று மெயின்டெனன்ஸும் கிடையாது. அதனால் அதெல்லாம் போயிடுச்சு. நமக்கு இருக்கிற பரபரப்புக்கும் வேகத்துக்கும் ட்ராம்பெல்லாம் நிறைய ஆக்சிடென்ட்ஸை உருவாக்கிறோம் இல்லையா? இன்னொன்று பாதுகாக்கப்படவில்லை. ட்ராக்ஸ் வேணும்ல, அதுக்கு இருந்தால் தானே அது ட்ரெயின் தானே அது. ட்ராம்புங்கிறது மெதுவாக போகும், ஆனால் ரோடு ஓரமாக போகும். இப்போ நம்ம பிளாட்ஃபார்ம்லாம் வச்சுருக்கோம்ல ரோட்டோரமாக, அந்த இடத்துல ட்ராம்ப் போகும். நிறைய பார்த்துருப்பீங்க நீங்கள், நிறைய படங்கள்லாம் ட்ராம்ப் காமிச்சிருக்காங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் வெளிநாடுகளில் இன்னும் இருக்க தான் செய்யுது, பல இடங்களில் இந்த ட்ராம்ப் இருக்க தான் செய்யுது. பட் சென்னையில் இல்லை, போயிடுச்சு. அந்த ட்ராம்ப் சிஸ்டமே ஒழிக்கப்பட்டு விட்டது. ஆனால் இருந்திருக்கு, சென்னை நகர வீதிகளில் ட்ராம்ப் இருந்திருக்கு. யார் அமைச்சாங்கன்னா நம்ம ஆங்கிலேயர்கள் அமைச்சிருந்திருக்காங்க. இவ்வாறு சென்னையின் தரைவழி போக்குவரத்து பயணம் தொடர்ந்தது. 19ஆம் நூற்றாண்டில் பெரும் வளர்ச்சியடைந்த சென்னை துறைமுகமும் உலக நாடுகளை தமிழகத்துடன் இணைக்கும் பன்னாட்டு விமான நிலையமும் குறிப்பிட்டு சொல்லப்பட வேண்டியவை. இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட், பன்னாட்டு விமான நிலையம், இதெல்லாமும் யார் இருக்கும்போது தொடங்கப்பட்டது? அவர்களால், ஆங்கிலேயர்களால் 19ஆம் நூற்றாண்டில் தொடங்கப்பட்டது. பெரும் வளர்ச்சி என்றே சொல்ல வேண்டும். இப்போ ரோடுவேஸ் இல்லாமல் நமக்கு வந்து ரயில்வேஸ் வர வாய்ப்பு இல்லை. ரயில்வேஸ் இல்லாமல் நமக்கு வளர்ச்சி தானம்மா, இது பரிணாம வளர்ச்சி தானே. அடுத்த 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 டெவலப்மெண்ட் நிலைப்பாடுக்கு நம்ம போயிட்டே இருந்திருக்கிறோம். இதுக்கு நமக்கு வந்து அடிக்கல் போட்டு ஆரம்பித்து வச்சது ஆங்கிலேயர்கள் தான். அதை நம்ம மறக்கவே முடியாது, மறக்கவும் கூடாது. ஓகேயா? அதுக்கப்புறம் ஆங்கிலேயருக்கும் சென்னை மாநகருக்கும் ஏறத்தாழ 300 ஆண்டு காலமாக இருந்த உறவு 1947ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 15ஆம் நாள் முடிவுக்கு வந்தது.
அவங்களுடைய வசதிக்காக அவங்க இவ்வளவும் ஏற்பாடுகளை செய்து கொண்டாலும் அது இன்னைக்கு நமக்கு பேர் உதவியாகத்தான் இருக்கின்றது. எல்லாமே ஒரு முடிவுக்கு வந்துச்சு. எப்போ? ஆங்கிலேயர்கள் நம் நாட்டை விட்டு, நம்மளுடைய இந்தியாவை விட்டு வெளியேறினார்கள் இல்லையா? ஆனால் அதுக்கு முன்னாடி ஏறத்தாழ 300 ஆண்டு காலம் நம்மளை ஆண்டு கொண்டு தான் இருந்தாங்க. அவங்க தான் நம்மளை ஃபுல் கண்ட்ரோலில் வச்சுருந்தாங்க. அப்புறம் நம்ம பலவிதமாக போராடி, அஹிம்சா வழியிலையும் போராடினோம், மற்ற வழிகள்லையும் போராடினோம். ஸோ மகாத்மா காந்தி, பகத்சிங்கு போன்ற பெரும் தலைவர்கள் எல்லாம் தோன்றி பெரிய போராட்டங்களுக்கு பிறகு, நிறைய ரத்தம் சிந்திய பிறகு, நிறைய உயிர் சேதங்கள் ஆன பிறகு நமக்கு விடுதலை கிடைத்தது. எப்போ? 1947 ஆகஸ்ட் 15 நாம் விடுதலை பெற்றோம். அதுக்கு முன்னாடி நடந்த விஷயங்களை தான் இப்போ உங்களுக்கு சொல்லி முடிச்சிருக்காங்க. இனிமேல் சுதந்திரத்திற்கு பிறகு சென்னை பட்டினம் எப்படி மாறுச்சு அப்படிங்கிற சில செய்திகளோடு இந்த பாடத்தை முடிக்கிறாங்க. பார்த்துடலாமா? நம் சென்னை, இப்போ இருக்கக்கூடிய நம்மளுடைய சென்னை. இவ்வளவு நேரம் நம்ம பார்த்தது எல்லாமே சுதந்திரத்திற்கு முன்பு. ஓகே, இப்போ நம்ம பார்க்க போகிறது இப்போ இருக்கக்கூடிய சென்னை. இன்று சென்னை வெறும் நகரம் மட்டுமல்ல, அது நம்பிக்கை மையம். சென்னையை மையமிட்டு உருவான தொழிற்சாலைகளும் நிறுவனங்களும் ஏற்படுத்திய நேரடி மறைமுக வேலைவாய்ப்புகள் நகரின் வளர்ச்சியில் பெரும் பங்காற்றுகின்றன. இன்று கணினி மென்பொருள், வன்பொருள், சாஃப்ட்வேரு, ஹார்ட்வேரு, கம்ப்யூட்டர்ஸ், அதை தான் சொல்கிறாங்க. மென்பொருள், வன்பொருள், வாகன உற்பத்தி எத்தனை வந்தாச்சு, கார் உற்பத்தி எவ்வளோ கார் கம்பெனிஸ் வந்தாச்சு இங்கே, வாகன உற்பத்தி ஆகியவற்றின் சென்னை பெரும் பங்காற்றுகிறது. இந்திய அளவில் மென்பொருள் ஏற்றுமதியில் முன்னிலை வகிக்கும் சென்னை மின்னணு பொருள்களை உருவாக்கும் மையமாகவும் திகழ்கிறது. எவ்வளோ IT companies சென்னையில் வந்தாச்சு இப்போ. இதெல்லாம் இப்போ உள்ள முன்னேற்றம். ஒரு நகரம் உலக புகழ் பெறுவதற்கு அது தொன்மை சிறப்புடையதாக இருக்க வேண்டும், தொழில் வளம் மிகுதியாக பெற்றிருக்க வேண்டும், சிறந்த குடிமக்களை கொண்டிருக்க வேண்டும், துறைமுக வசதி உள்ளதாகவும் இருத்தல் வேண்டும், ஏற்றுமதி இறக்குமதி வணிகம் தொடர்ந்து நடைபெற வேண்டும், இவற்றுடன் நவீன தொழில்நுட்ப வசதிகளுடன் மிளிர வேண்டும். இத்தகைய தகுதிகள் உடைய நகரமே உலக புகழ்பெற்ற சிறந்த நகரமாக விளங்கும். இது அத்துணையும் இருக்கின்றது நம்மளுடைய தமிழ்நாட்டில், அதாவது சென்னையில்.
இப்போ சொன்ன எல்லாமே சென்னையில் இருக்குது. அதனால தான் அது தலை சிறந்த நகரமாக நாம் பார்க்கின்றோம், உலகத்தார் பார்க்கின்றார்கள். இன்றைக்கும் கல்வி நிலையங்கள் வெளிநாட்டவரெல்லாம் விரும்பி வந்து, நீங்கள் இங்கேருந்து வெளியில் போய் படிக்கிறீங்க, வெளிநாட்டில் போய் படிக்கிறீங்க. ஆனால் எவ்வளவு வெளிநாட்டு மாணவர்கள் வந்து இந்தியாவில் வந்து படிக்கிறாங்கன்னு உங்களுக்கு தெரியுமாமா? கல்வி வந்து கற்பிப்பதில் மிக சிறந்த நாடுகளில், மிகச்சிறந்த நாடுகளில் முதன்மையானது நம்மளுடைய இந்திய நாடு, அதுலேயும் தமிழ்நாடு. கல்விக்கு பேர் போன பகுதின்னு பார்த்தீங்கன்னா அது நம்ம தமிழ்நாடு. இருக்குது, மற்ற இடங்களும் இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் பெரும்பான்மையானவர் இதை ஏற்றுக்கொள்வார்கள். இங்கே வந்து கல்வி ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது ஒரு பொதுவான ஒரு நம்பிக்கை. ஸோ அத்தகைய சிறப்புகளை எல்லாம் கொண்டது நம்மளுடைய தமிழ்நாடு, அதாவது சென்னை, மதராசப்பட்டினம் என்று அழைக்கப்பட்ட சென்னை. அத்தனை சிறப்புகளையும் கொண்டதாய் விளங்கி வருவதே நம் சென்னை மாநகர் என்னும் மதராசப்பட்டினம் ஆகும். ஒவ்வொரு நகரத்திற்கும் வரலாறும் வடிவழகும் உண்டு. அது சிதைந்து விடாமல் வளர்ச்சி அமைவதே முறையாகும். அதிலும் சென்னை போன்ற ஒரு மாநகருக்கென்று இருக்கின்ற தனித்துவமான அமைப்பையும் வரலாற்று தடங்களையும் அழியாமல் பாதுகாப்பும் செயல்பாடுகளை முன்னெடுக்க வேண்டும் என்று சொல்லி இந்த பாடத்தை முடித்து விட்டார்கள். இதில் கீழே உள்ள பகுதி இருக்குல்ல, தெரிந்து தெளிவோம், அதில் பல விஷயங்களை கொடுத்துருக்காங்க. அதை கன்னிமாரா நூலகம், சிறந்த நூலகங்கள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதில் ரொம்ப முக்கியது ஒரு கேள்வி உண்டு, கீழ்த்திசை சுவடிகள் நூலகம்னா என்ன அப்படின்னு ஒரு 2 மார்க் கொஸ்டின் உண்டு. இது ஒரு தடவை கேட்டிருக்காங்க போர்டில். கன்னிமாரா நூலகமெல்லாம் உங்களுக்கு வந்து இப்போ இருக்குது தெரியும். 1860 வந்து அருங்காட்சியகத்தின் அங்கமாக தொடங்கப்பட்ட இந்நூலகம் இந்தியாவின் முதல் பொது நூலகமாகும். இதில் உள்ள எல்லாமே முக்கியம்தான், படித்து தெரிஞ்சுக்கோங்க. அதில் வந்து பொது தேர்வுக்கு வினாவாக வந்தது வந்து இந்த கீழ்த்திசை சுவடிகள் நூலகம்னா என்ன அப்படிங்கிறத கேட்டிருந்தாங்க. அதனால் அதை ஒரு இம்பார்ட்டன்ட் மார்க் போட்டு அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கோங்கம்மா, சரியா? ஸோ இதோட உங்களுடைய மதுராசப்பட்டினம் என்ற உரைநடை பகுதி முற்று பெற்று விட்டது. நல்லா இருந்ததுல பாடம், நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம்ல. நம்ம அதே இடத்துல இருந்தாலும் கூட நமக்கு அதை பற்றின வரலாறு தெரியாமல் தான் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இப்போ இந்த பாடத்தின் மூலமாக அனைவரும் சென்னை மாநகரத்தின் வரலாறை தெரிந்து கொண்டு விட்டோம். இல்லை, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் எல்லாத்தையும் சொன்னேன். புத்தகத்தில் உள்ளது போக இன்னும் நான் அறிந்த சில தகவல்களையும் உங்களுக்கு இதில் நிறைய சொல்லியிருக்கேன்.
ஸோ எனக்கு திருப்தியாக இருக்குது. நிறைய நல்ல விஷயங்களை சொல்லியிருக்கோம் அப்படின்னு எனக்கு திருப்தியாக இருக்குது. உங்களுக்கும் நல்லா புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். புரியலைன்னா நீங்கள் மீண்டும் மீண்டும் தான் போட்டு கேட்டாகணும் காணொலியை, இல்லை பார்த்தாகணும், வேறு வழி கிடையாது. புரிகிற வரைக்கும் திருப்பி போட்டு பாருங்கள். சரியா? இனி அடுத்த காணலாம் கற்கலாம் காணொளி மூலமாக உங்களை ஒரு கவிதை பேழையோடு சந்திக்கின்றேன். தெய்வமணி மாலை என்ற ஒரு பாட்டு நடத்த போகிறேன். செய்யுள். ராமலிங்க அடிகளார் பற்றிய தகவல்கள் உங்கள் புத்தகத்தில் இருப்பதை விட மிக அதிகமாக நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஏன்னா எனக்கு ரொம்ப பிடித்தவர் அவர், ரொம்ப பிடிக்கும் ராமலிங்க அடிகளார் பல விஷயங்களுக்காக. அதை பற்றி பேச போகிறது இல்லை, ஆனால் ராமலிங்க அடிகளாரை பற்றி உங்களுக்கு நிறைய தகவல்களையும் சொல்ல போகிறேன். ஒரு அருமையான அற்புதமான பாட்டையும் நடத்த போகிறேன். அதில் ஒரு மனப்பாட பாட்டும் இருக்குது. எனவே காத்திருங்கள் மாணவர்களே, காணலாம் கற்கலாம். சரியா? கிளம்பட்டுமா? இன்றைய வகுப்பை முடிச்சுக்கலாமா? சரி, நன்றி என்று சொல்லி விடைபெறுவது உங்கள் ராஜவல்லி.